ஜனநாயக முற்போக்கு கூட்டணியுடைய மத்திய சென்னை வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களையும், வடசென்னை வேட்பாளர் இரா கிரிராஜன் எம்ஏ பிஎல் அவர்களையும், தென் சென்னை வேட்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களையும் ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கின்ற உலகெங்கும் வாழ்கிற தமிழர்களின் ஒரே தலைவர், நம்முடைய குடும்ப தலைவர், தலைவர் கலைஞர் அவர்களே, நிகழ்ச்சியிலே வரவேற்புரை ஆற்றியிருக்கிற பகுதி செயலாளர் மதன்மோகன் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கிற அருமை சகோதரர் மு க தமிழரசு அவர்களே, ஆர் டி சேகர் அவர்களே, ஏ ஆர் பி எம் காமராஜ் அவர்களே, ஏ கே ஜெகதீசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் வீரமுத்து அவர்களே, இளஞ்செழியன் அவர்களே, கபிலன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாவட்ட செயலாளர்கள் முஸ்தபா அவர்களே, ஜெயினுல்லாதீன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் கோரி என்கிற அபுபக்கர் அவர்களே, தைமியா அவர்களே, அகமது அலி ஜின்னா அவர்களே, உஸ்மான் அலி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கழகத்தினுடைய முன்னணி தோழர்களே, மேடையிலே விற்றிருக்கிற கழகத்தினுடைய முன்னோடிகளே, பெருந்திரளாக கூடியிருக்கிற பல்லாயிரக்கணக்கான பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர்களின் வெற்றிக்கு மகுடம் சூட்டுகிற வகையில் தன்னுடைய தொண்ணூத்தி ஓராவது வயதை நெருங்குகிற தலைவர் கலைஞர் அவர்கள், ஏன் உலகிலே இந்த வயதில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. மற்ற தலைவர்களைப் போல அறையிலே அமர்ந்து கொண்டு அரசியல் செய்கிற தலைவர் அல்ல, தேர்தலுக்கு மாத்திரம் வந்து போகிற தலைவர் அல்ல நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். தேர்தலிலே என்ன நிலையை நீங்கள் மக்கள் எடுத்தாலும் மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒப்படைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் தான் நடைபெறப் போகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களே உங்களுக்கான விடியலை தேடுவதற்கு நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் சென்னையிலே போட்டியிடுகிற வேட்பாளர்களின் வெற்றிக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்கினை வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காகத்தான் இந்த தொகுதிக்கு குறிப்பாக இன்றைக்கு நான் இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தாலும் அதற்கு முழு காரணம் இந்த தொகுதி தலைவர் கலைஞர் அவர்களை தேர்ந்தெடுத்த தொகுதி. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, மூன்று முறை இந்த தொகுதியிலே தலைவர் கலைஞர் வெற்றி பெற்றிருக்கிறார். தலைவர் கலைஞர் மேல் உயிரை வைத்திருக்கிற மக்கள் என் எதிரே அமர்ந்திருக்கிற இந்த மக்கள். ஆக தலைவர் கலைஞர் அவர்களை பொறுத்தவரையிலே அவர் பார்க்காத தேர்தல் இல்லை. ஆனால் ஒரு வியூகத்தை அவர் வகுத்தார். ரெண்டு மாதத்திற்கு முன்பாகவே பொதுக்குழுவிலே பொதுக்குழு உறுப்பினர்களுடைய உரைகளை கேட்டு அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று இந்த தேர்தலில் எப்பொழுதுமே பொதுக்குழுவிலே ஒரு முடிவு எப்படி எடுப்பார்கள் என்று சொன்னால் யாரோடு சேர்வது என்பது குறித்துதான் முடிவெடுப்பார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவில் தலைவர் கலைஞர் அவர்கள் உரையாற்றுகிற பொழுது சொன்னார், இந்த தேர்தலில் காங்கிரசோடும் பாஜகவோடும் உறவு கிடையாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்னார்கள். பல கட்சிகள் விமர்சனம் செய்தன, ஏன் பல ஏடுகள் தவறாக கூட எழுதின, இன்னாரோடு சேரப்போகிறார், இன்னாரோடு சேரப்போகிறார் என்று. ஆனால் கலைஞர் சொன்னதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார் என்பதை தேர்தல் வேட்பாளர் பட்டியல் உங்களுக்கு அறிவித்திருக்கிறது. இன்றைக்கு முப்பத்தைந்து நாடாளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சேர்ந்து நாற்பது தொகுதிகளிலும் களமிறங்குகிறோம் என்று சொன்னால் யாருக்கோ அலை அடிக்கிறது என்று சொல்லுகிறார்கள். யாருக்கோ அங்கு அலை இல்லை. தலைவர் கலைஞரைத்தான் ஒரு நிருபர் கேட்டார், ஒரு கட்சி தலைவருக்கு அலை அடிக்கிறது என்று சொல்கிறார் என்று. தலைவர் கலைஞர் அவருக்கே ஒரு நகைச்சுவை பாணியிலே சொன்னார், எனக்கு தெரிந்து வங்காள விரிகுடாவில் தான் அலை வீசிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார். ஆக தமிழ்நாட்டின் மக்கள் இப்பொழுது தலைவர் கலைஞரின் அலைதான் வீசிக் கொண்டிருக்கிறது. நாற்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயம் வெற்றி பெறப் போகிறது. காரணம், ஆண்டு கொண்டிருக்கிற ஜெயலலிதாவுடைய ஆட்சி இந்த மூன்று ஆண்டுகளிலே செய்கிற அநியாயம், அக்கிரமம் அளவு கடந்த அளவுக்கு இருக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கான ஒரு அரசாக இந்த அரசு இல்லை. இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. விலைவாசி விண்ணை முட்டுகிற அளவில் ஏறி இருக்கிறது. அதை பற்றி கவலைப்படாத ஜெயலலிதா ஊருக்கு ஊர் பிரச்சாரம் போவது கூட ஹெலிகாப்டரில் தான் போகிறார். தரை வழியாக சென்றால் எங்கே மக்கள் நம்மை மறித்து விடுவார்களோ என்று பயந்துதான் ஹெலிகாப்டரிலே பயணம் செய்கிறார். இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் உங்களுக்காக உழைத்து ஐந்தாண்டு காலம் ஆட்சியில் இருக்கிற பொழுது எத்தனையோ சாதனைகளை செய்திருக்கிறார். அவருடைய சாதனைகளை சொன்னால் மணிக்கணக்கிலே சொல்லலாம், இது நேரம் இல்லை. ஆனால் அவர்கள் என்ன சாதனை செய்திருக்கிறார் என்றால், சென்னையிலே பல அமைச்சர்கள் பேசுகிறார்கள், எங்க அம்மா இட்லி கொடுக்கறாங்க, எங்க அம்மா சப்பாத்தி சுட்டு கொடுக்கறாங்க, எங்க அம்மா தண்ணி கொடுக்கறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்காகவா ஒரு ஆட்சியை மக்கள் கொண்டு வந்தார்கள்? அப்படி கொண்டு வரணும்னு நினைச்சிருந்தா நல்ல சமயக்காரனா பார்த்து கொண்டு வந்திருக்கலாம் ஆட்சிக்கு.
ஆனால் ஆட்சிக்கு வந்தவர்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன? அடித்தட்டு மக்களை கை தூக்கி விட வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்திட வேண்டும். அதை விட்டுவிட்டு ஜெயலலிதா புகழ் பாடுகிறவர்கள், ஜெயலலிதா என்று சொல்வது திமுக தான், அந்த கட்சியில் அது கூட சொல்ல முடியாது. அம்மா அம்மான்னு சொன்னாதான் அங்க எல்லாம். ஆனா அம்மான்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ஜெயலலிதா, அந்த கட்சியில் உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள் பிரதம அமைச்சராக ஆகப் போகிறார் என்று. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதி இல்லை என்று தமிழ்நாட்டு மக்கள் நிர்ணயித்துக் கொண்டிருக்கிற நிலையில் இந்தியாவின் பிரதமராக எப்படி இவர் ஆக முடியும் என்பதை யோசிக்க வேண்டும். நிறைய சம்பவங்களை அடுக்கடுக்காக சொல்லலாம். இருந்தாலும் தலைவர் கலைஞர் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிறார். அவர் ஆரம்பிக்கிற இந்த முதல் பிரச்சாரம் நம்முடைய ஏன் அவருடைய சேப்பாக்கம் தொகுதியிலிருந்து தான் இன்றைக்கு ஆரம்பிக்கிறார். அவருடைய பிரச்சார பயணம் முழு வெற்றி அடைய நிச்சயம் நாற்பது தொகுதிகளை வென்றெடுக்க சேப்பாக்கம் தொகுதியிலே தொகுதி மக்களே சென்னையிலே அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வைக்க வேண்டிய தொகுதி மத்திய சென்னை தொகுதி என்பதை மறந்து விடாமல் நம்முடைய வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்கள் உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர். பத்தாண்டு காலம் இந்த தொகுதியிலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் செய்த சாதனைகள் ஏராளம். அவருடைய தந்தை மூன்று முறை இங்கே இருந்திருக்கிறார். கிரிக்கெட்டிலே சொல்வார்கள், மூன்று முறை இருந்தால் ஹேட்ரிக், மூணு விக்கெட் எடுத்தால் ஹேட்ரிக் என்பார்கள். அதே போல அவர் தந்தை மூன்று முறை இருந்து ஹேட்ரிக் அடித்திருக்கிறார். அவர் மகன் இந்த முறை மூன்றாவது முறையாக நின்று நிச்சயம் ஹேட்ரிக் அடிப்பார். அவரை பற்றி ஒரே ஒரு தகவல், இன்றைக்கு செல்போன் கையில வைத்திருக்கிறீர்களே, அந்த செல்போனை ஒரு ரூபாய்க்கு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலே பேச சேர்த்தவர் அவர்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். அப்படிப்பட்ட சாதனைக்கு சொந்தக்காரர். இன்றைக்கு கூட பிரச்சாரத்திற்கு வந்திருக்கிற தலைவர் இந்த வயதிலும் இணையதளத்திலே ட்விட்டர் என்கிற பகுதியிலும் பேஸ்புக் என்கிற இணையதளத்திலும் தன் முத்திரையை பதித்து வருகிறார். காலையிலே கூட ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது, பத்தாம் வகுப்பு தேர்வு, எஸ்எல்சி தேர்வு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் பிரச்சாரம் செய்யும் திமுகவினர்களே, தொண்டர்களே, அந்த மாணவர்களுக்கு எந்த தொந்தரவும் தராமல் தேர்தல் பிரச்சாரம் செய்யுங்கள் என்று மாணவ மாணவிகள் மீது அக்கறை கொண்டு இந்த வயதிலும் அவர் ட்விட்டர் மூலமாக, பேஸ்புக் மூலமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான இளைஞர்களின் இதயத்திலே இந்த இளைஞரும் போய் இடம்பெறுவார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை என்பதை எடுத்துச் சொல்லி முதல் பிரச்சாரத்தை தென் சென்னையிலே மத்திய சென்னைக்கும் வட சென்னைக்கும் தென் சென்னை வேட்பாளருக்கும் ஆரம்பிப்பதற்காக வருகை தந்திருக்கிற தலைவர் கலைஞர் அவர்களை மீண்டும் மீண்டும் வரவேற்று, இங்கே தோழமை கட்சிகளை சார்ந்தவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கட்சிக்கு ஒரு ஒரு விதம் பேச அழைக்கப்படுவார்கள்.
குறித்த நேரத்திலே முடிய வேண்டும். இது உங்களுக்கு தெரியும். இங்கே காவல்துறையினுடைய பல கட்டுப்பாடுகளை மீறி இந்த இடத்திலே கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறித்த நேரத்திலே முடித்து தருகிறேன் என்று சொல்லித்தான் இந்த இடத்திலே இங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே எல்லோரும் நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டு இங்கே நம்முடைய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பாக பூவை முஸ்தபா அவர்கள் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.